வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் ரோல் மாடல்ஸ் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் role model Nick Vujicic. Nick Vujicic பற்றி நம்முடன் கலந்துரையாட மூன்று மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை அறிமுகம் செய்து கொள்வோம். சொல்லுங்க.
நான் சந்தோஷ்.
நான் ஹரிணி.
நான் யாஷினி.
நிக் வுஜிசிக் யார் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அவர் ஒரு motivational speaker, author and disabled advocate sir.
Yes, அவரை பற்றி ஒரு சரியான வார்த்தைகள் சொல்றதா இருந்தா, கைகள் இல்லை, கால்கள் இல்லை, கவலையும் இல்லை. ரெண்டு கைகளும் இல்லாமல் ரெண்டு கால்களும் இல்லாமல் ஒரு மிகச்சிறந்த அச்சீவராக அவர் உருவாயிருக்காருன்னா அவருடைய ஸ்டோரி எல்லா மாணவர்களும் எல்லா இளைஞர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஸ்டோரி. அவரை பற்றி பார்க்கலாம்.
நிக் வுஜிசிக்கோட ஸ்கூல் டேஸ் எப்படி இருந்தது சார்?
நிக் வுஜிசிக் ஆஸ்திரேலியாவில் ஒரு லோயர் மிடில் கிளாஸ் பேரண்ட்ஸுக்கு பிறந்த ஒரு குழந்தை. சரியா? அந்த குழந்தை பிறக்கும்போது நைன்டீன் எயிட்டி டூவில் பிறகுது. அவங்க அம்மாவுக்கு பெரிய ஷாக். ரெண்டு கையும் ரெண்டு காலும் இல்லைங்கும் போது அந்த அம்மாவுக்கு மனநிலை எப்படி இருக்கும்? ஓன்னு கதறி அழுகிறாங்க. பல நாட்கள் இந்த அழுகை தொடருது. பட் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்க மைண்டை வந்து ஸ்டடி பண்ணிக்கிறாங்க. சரி, இந்த குழந்தைய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்து காட்டுவோம்னு சொல்லி என்ன வளர்க்குறாங்க. அந்த குழந்தை ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் வரை ஒரு எதுவும் தெரியாத வயது இல்லையா, அதனால சப்போர்ட்ல அது பாட்டுக்கு வளர்ந்துடுறான். பட் ஒரு கட்டத்தில் தன்னுடைய டிசபிலிட்டியை நினைக்கும் போது அவனுக்கு பெரிய வேதனை, நான் மட்டும் ஏன் அப்படி. ஏன்னா அவனுக்கு ஒரு தம்பி ஒரு தங்கை பிறகுறாங்க. அவங்க எல்லாம் நார்மல் சில்ட்ரன். பட் இவர் மட்டும் ரெண்டு கையும் இல்லாமல் ரெண்டு காலும் இல்லாமல், ஏன்னா அதாவது ஒரே ஒரு பாதம், ஒரு குட்டியோண்டு பாதம், அதுல ரெண்டே ரெண்டு விரல்கள் ஒட்டி இருக்குது. இப்படிதான் நிக் வுஜிசிக் பிறந்தது. அவங்க பேரண்ட்ஸ் டாக்டர் அட்வைஸ் கேட்டு அந்த ஒட்டி இருந்த சின்ன பாதத்தில் உள்ள ரெண்டு விரல்களை மட்டும் ஆப்ரேட் பண்ணி பிரிக்க சொல்றாங்க. ஒருவேளை அவனுக்கு ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும்னு சொல்லி. இதுதான் அவனுடைய ஸ்ட்ரக்சர். ரெண்டு கையும் கிடையாது, ரெண்டு காலும் கிடையாது. ஆனா ஒரு இடுப்போடு ஒட்டிய ஒரு சின்ன பாதம், அதுல ரெண்டு விரல், ரெண்டையும் செப்பரேட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணிடுறாங்க. ஸோ இந்த நேச்சரோட அந்த குழந்தை பள்ளியில் சேரும் வய வயது வரும்போது ஆஸ்திரேலியாவில் உள்ள ஒவ்வொரு ஸ்கூல்லே கொண்டு சேர்க்க ட்ரை பண்றாங்க. எந்த பள்ளியும் சேர்க்க தயாரில்லை. அவனை வந்து நார்மல் குழந்தைங்க படிக்கிற பள்ளியில் சேர்க்க தயாராகவே இல்லை. அது ஆஸ்திரேலியன் கவர்மெண்டோட ரூல்ல ரெண்டு கை ரெண்டு கால் இல்லாதவங்களை சேர்க்கறதுக்கு விதி இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்கூல் சொல்றாங்க. அப்புறம் இவங்க லீகலாக ஃபைட் பண்ணி அந்த விதியை மாற்றி ஒரு நார்மல் ஸ்கூல்ல போடுறாங்க. ஆனால் பெரும் போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு பள்ளிக்கு போறாப்படி. ஆனால் பள்ளியில் பல அவமானங்கள். ஏன்னா ஒரு கட்டத்துல அவனுடைய தங்கை நிக் வுஜிசிக்க வீல் சேர்ல தள்ளிட்டு போறக்கூடிய ஒரு ஃபோட்டோ ஆஸ்திரேலியன் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்து பெரிய அளவுக்கு பாப்புலர் ஆகுது. பட் அதே நேரத்தில் பள்ளியில் மற்றவர்கள் யாரும் அவனை வந்து ஒரு இயல்பா எடுத்துட்டு பழகக்கூடிய நேச்சர் உடனடியாக கிடைக்கல. அது ஒரு பெரும் சோகம், பெரும் போராட்டம். ஸோ இவ்வளவு போராட்டமான ஒரு வாழ்க்கை, ஒரு சோகமான வாழ்க்கை. அந்த குழந்தைக்கு ஒரு கட்டத்துல பெரும் மனக்கவலை, விரக்தி. ஒரு நாள் வந்து ஒரு சூசைட் அட்டம் கூட போயினான். ஏன்னா பாத்ரூம் டப்ல தானே தண்ணியில் மூழ்கி இறந்து விடக்கூடிய ஒரு அட்டம் போறான். பட் அவனால அதுவும் செய்ய முடியல. ஏன்னா ஒரு கட்டத்துல எல்லாரும் ஏமாத்திரமோன்னு நினச்சிட்டு மறுபடியும் சத்தம் போட்டு தப்பிச்சிடறான் அப்படி. ஸோ சூசைட் அட்டம் போய் தப்பித்து வந்த ஒரு குழந்தை தான். அந்த அளவுக்கு அவனுடைய உடல் சவால் அவனை சின்ன வயசுல வருத்தமடைய வைத்தது.
மனமுடைந்த அவர் எப்படி அதுல இருந்து மீண்டு வந்தாருன்னு சொல்லுங்க சார்.
அதான் அந்த மாதிரி சின்ன வயசுலேயே அவ்வளோ எக்ஸ்ட்ரீம் ஒரிஸ், ஒரு சூசைட் அட்டம் போயிட்டு வந்தவர். பட் அதுல இருந்து மீண்டு வந்த உடனே நிக் வுஜிசிக்கோட அம்மா சில கவுன்சிலிங் கொடுக்குறாங்க. கவுன்சிலிங்னா வேற ஒன்றும் இல்லை, உன்னால முடியும், நீ சாதிக்கிறத நான் கட்டாயம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சில பர்டிகுலர் நியூஸ் பேப்பர் கிளிப்பிங் எடுத்து காட்டுறான். கிட்டத்தட்ட அவரை போலவே ரெண்டு கை ரெண்டு காய் கால் இல்லாத ஒருவர் சாதிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி எடுத்து காட்டி, உனக்கு ஏற்கனவே ரோல் மாடல் இருக்கிறாங்க, தைரியமா இருன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க. பல வார்த்தைகள் சொல்லி ஒரு தன்னம்பிக்கை கொடுத்தப்புறம் ஒரு கட்டத்துல உற்சாகம் அடைந்து பள்ளிக்கு ரெகுலரா போக ஆரம்பிக்கிறாரு. அங்க என்ன நடந்ததுன்னா, அம்மாவுடைய தன்னம்பிக்கை பேச்சு அவருக்கு ஒரு உற்சாகத்தை தருது. அது இல்லாம ஒரு அவருடைய ஒரு கிளாஸ்மேட் வந்து இன்ஸ்பயர் பண்றாங்க, நீ எவ்வளவு நாள் வந்து மற்றவங்களை சார்ந்து இருக்க போற, எல்லாத்துக்கும் மற்றவங்களை சார்ந்து இருக்காத, நீயே ட்ரை பண்ணுன்னு சொல்லி அப்புறம் வந்து தன்னுடைய அந்த குட்டி கால் அந்த ரெண்டு விரல்களை வச்சு சில முயற்சி பண்றாரு. டைப்பிங் அந்த மாதிரி கத்துக்கிறாரு. ஏன்னா ஈவன் கொஞ்சம் நீச்சல் பயிற்சி அப்படி என்னெல்லாம் முடியுமோ தானே செய்வதற்கான பயிற்சிகள் அப்படிங்கிறது வர வர அவருக்கு நம்பிக்கை அதிகமாகுது.
தன்னம்பிக்கை பேச்சாளராக அவர் உருவானது எப்படி சார்?
அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி தான். நிக்கு படித்த பள்ளியில் வாட்ச்மேனா இருந்தவர் என்ன, அவர் வந்து சில சோசியல் சர்வீஸ் பண்ணக்கூடியவர். அந்த வாட்ச்மேன் வந்து என்ன சொல்றாருன்னா, நிக்கு வந்து நீ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில பேசு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நிக்குக்கு ஒரே அதிர்ச்சி, நான் என்ன பேச முடியும், எனக்கு என்ன பேச தெரியும்? அப்போ அவரே சொல்றாரு, நீ உன்னுடைய ஸ்டோரியை பேசு, நீ வந்து உலகத்திலே ஒரு யூனிக், நீ வந்து எப்படி நம்பிக்கையோட உலகத்தை எதிர்கொள்றங்கிறத பேசு அப்படின்னு சொன்ன உடனே அது ஒரு ட்ரை பண்றாரு. ட்ரை பண்றாரு. அது ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ்லேயே ஒரு சக்சஸ் ஆகுது. எல்லா மாணவர்களும் ஒரு ஆச்சரியத்தோட ஆதரவு ஆதரவோட பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அவரை ஒதுக்கி வைத்தவர்கள் எல்லாம் அவர் மீது அக்கறை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா, ரொம்ப ஒரு பாப்புலர் பர்சன் ஆயிடுறாரு. ஸ்கூல்ல வந்து டீச்சர்ஸை போட்டு ஃப்ரெண்ட்ஸ் நிறையா வந்துட்டாங்க. அவர் ஒரு கட்டத்தில் ஸ்கூல் பீப்புள் லீடராக மாறிடுறாரு. அந்த அளவுக்கு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி வந்துடுது. தைரியமாக பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த பேச்சு வந்து அவர் பள்ளியை தாண்டி அடுத்த பள்ளிகளுக்கும் போகுது. ஸோ எங்கெல்லாம் போறாரோ ஸ்டூடெண்ட்ஸை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணிடுது. அவருடைய சில ஸ்பீச்சஸ் யூடியூப்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல்ல போய் அட்ரஸ் பண்ணுவார். அவர் போய் அந்த மேஜையில உட்கார்ந்த உடனே எனக்கு ரெண்டு கைகள் ரெண்டு கால்கள் இல்லாத அந்த மனிதரை பார்த்த உடனே எல்லாருக்கும் முதல்ல ஒரு ஆச்சரியம், பிரமிப்பு இருக்கும். பட் அவர் எவ்வளோ ஸ்போர்ட்டிவா அதை எடுத்துக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்த உடனே எல்லாரும் ஒன்று நல்ல மூவ் ஆகி கண்ணீர் விட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு இதில் ஒரு ஸ்பீச்சில் அழகாக சொல்லுவார், everybody in this room is beautiful, me too அப்படின்னு. நானும் அழகானவன் அப்படின்னு சொல்லும்போது மற்ற எல்லாருக்கும் இதுவரை தன்னை கீழா நினச்சிக்கிறவங்கலாம் இவரே இப்படி சொல்லும்போது நமக்கு என்ன அந்த அந்த தன்னம்பிக்கை ஸ்பிரிட்டை உடனே கொடுத்தாரு. இது வந்து அவரை அவருடைய ஊரை தாண்டி மற்ற ஊர்களில் உள்ள பள்ளிகளுக்கும் கூட ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல பல நாடுகளுக்கும் போக ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஒரு ரியல் மோட்டிவேட்டரா இருக்காரு. கிட்டத்தட்ட எண்பது லட்சம் பேருக்கு மேல அவர் அவருடைய மோட்டிவேஷன் ஸ்பீச் ரீச் ஆயிருக்கு. இந்த மாதிரி ஒரு இன்ஸ்பைரிங் மோட்டிவேஷன் ஸ்பீச் அவர் கொடுக்குறாருன்னு தெரிஞ்ச உடனே எல்லா ஊர்களிலிருந்தும் பல நாடுகளிலிருந்தும் அவருக்கு அழைப்பு வந்தது. ஏன்னா எனக்கு தெரிந்து எண்பது நாடுகளுக்கு மேல போய் பேசியிருக்காரு. எண்பது லட்சம் பேருக்கு மேல மோட்டிவேட் பண்ணியிருக்காரு.
நிக் உஜிசிக் செய்த சாதனைகள் என்ன சார்?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கைகள் இல்லை, கால்கள் இல்லை, கவலையும் இல்லை என்று வாழும் மனிதர் நிக் வுஜிசிக்கோட மோட்டிவேஷனல் ஸ்பீச் வந்து ஏராளமானவர்களை தொட்டிருக்குது. அவரு கால்கள் கைகள் இல்லாட்டி கூட நார்மல் மனிதர்களைப் போல வாழ்வதற்கு என்ன முடியுமோ, எவ்வளவு சாத்தியமோ அவ்வளவு பயிற்சிகள் எடுத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டி இருக்க பாதத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு விரலை வச்சு ஃபாஸ்டஸ்ட் டைப்பிங் பண்றாரு, என்ன கோல்ஃப் விளையாடுறாரு, நீச்சல் அடிக்கிறாரு, என்னெல்லாம் ஒரு நார்மல் மனிதர் பண்ணுவாங்களோ எல்லாத்தையும் is trying. அது with very positive spirit, positive smile. சரியா? ஸோ இவருடைய இந்த ஸ்பிரிட்டை பார்த்து ஒரு பெண் அவரை விரும்பி திருமணம் செய்து கொண்டாங்க. இன்னைக்கு ஒரு நான்கு குழந்தைகளோட இருக்கிறாங்க. மட்டும் இல்லை, பல நாடுகளுக்கு சென்று தன்னுடைய மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்துட்டே இருக்கிறாரு. இந்தியாவுக்கே எட்டு முறை வந்திருக்கிறார். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆந்திரா ஆந்திர பிரதேஷ்க்கு வந்து அங்கே உள்ள பள்ளி கல்லூரிகள்லாம் போய் பேசியிருக்கிறாரு. பேசும்போது என்ன சொன்னார்னா, இந்தியா வந்து ஸ்பெஷல் டு my heart என்ன சொல்லுவாருன்னா, அங்கே ஆந்திர பிரதேஷ்ல ஒரு ஸ்கூல் பாடத்திட்டத்திலே அவருடைய பாடத்தை வச்சிருக்கிறாங்க. அதையே சொல்லி காட்டுறாரு. உலகத்திலே என்னுடைய வாழ்க்கை பாடத்தை பாடமா வச்சிருக்கிறது இந்தியாவில தான். அதனால இந்தியாவுக்கு வரும் வருவதை நான் மகிழ்ச்சியா கருதுறேன். இந்தியாவுக்கு வரும்போது நான் ஃபீஸ் கூட வாங்குறது இல்லை, கட்டணமின்றி மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்குறேன்ற அளவுக்கு இந்தியா மேல் ஒரு அன்பு கொண்டவர், அக்கறை கொண்டவர். அவருடைய ஸ்பீச் ஏகப்பட்ட இளைஞர்களை இன்ஸ்பயர் பண்ணுது, இன்றைக்கும் பண்ணிட்டு இருக்கு. நீங்களும் வாய்ப்பு இருந்தால் யூடியூப்ல பாருங்க. நிக் வுஜிசிக் தட்டினீங்கன்னா அவருடைய தோற்றமே ஒரு உத்வேகத்தை தரும். அவருடைய பேச்சு இன்னும் கூடுதல் உத்வேகத்தை தரும். அவருடைய புத்தகம் லைஃப் வித்தவுட் லிமிட்ஸ் என்ற புத்தகம் பத்து மில்லியன் காப்பி, கிட்டத்தட்ட ஒரு கோடி காப்பிக்கு மேல சேல் ஆயிருக்கு. அவருடைய புத்தகம் லைஃப் வித்தவுட் லிமிட்ஸ் என்ற புத்தகம் ஒரு கோடி பிரதிகளுக்கு மேல விற்றிருக்கு. செல்லும் இடமெல்லாம் சிறப்பை பெறுகிறார்.
நிக் வுஜிசிக்கோட வாழ்க்கை பாடம் என்ன சார்?
நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி சின்ன வயதிலிருந்து மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜஸ் இருந்தும் கூட அதை அதையே அட்வான்டேஜை மாற்றி வாழ்ந்து காட்டும் ஒரு அற்புதமான மனிதர். அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய டிசபிலிட்டிஸ் உண்மையிலே எனக்கு ஆரம்பத்தில் மிகப்பெரிய வலியை கொடுத்தது. ஆனால் அதை வெல்வதற்கு நான் பல முறை முயற்சி பண்றேன். என்னோ என்னுடைய ஒவ்வொரு சின்ன அட்டம்ப்டும் அடுத்தடுத்த ஃபெயிலியர்ஸ் தான். பட்டு தௌசண்ட்ஸ் ஆஃப் அட்டம்ப்ட்ஸ்ல நான் நிறைய விஷயங்களை கத்துக்கிறேன், என்னுடைய திறன்களை வளர்த்துக்கிறேன், அது எனக்கு மகிழ்ச்சியை தருது அப்படின்னு சொல்றார். ஒரு முறைக்கு நூறு முறை அல்ல, ஆயிரம் முறை, லட்சம் முறை நான் தொடர்ந்து முயற்சிப்பதால் எனக்கு வந்து கைகள் இல்லை கால்கள் இல்லைங்கிறத கூட மறந்து போயிடுதுன்றார். அந்த அளவுக்கு முயற்சிகள், போராட்டங்கள், முன்னோக்கி செல்வதற்கான தொடர் உத்வேகம் அப்படிங்கிறதுலாம் இருக்கிறதுனால அவர் இவ்வளவு பெரிய டிசபிலிட்டி கூட மறந்துறேன்னு சொல்றாரு. இளைஞர்களுக்கு அவர் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சி, வெற்றி கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா உண்மையிலே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த மேஜிக்கல் மொமெண்ட் வரலன்னு நினைக்கிறீங்களா? You yourself become a magic அப்படிங்கிறார். ஏன்னா நீ வந்து ஒரு பெரிய அற்புதம் நிகழும் என்று எதிர்பார்த்துட்டு இருக்காத, நீயே அந்த அற்புதமாக மாறு அப்படிங்கிறதான் அவர் சொல்லக்கூடிய பாடம். அவருடைய முக்கியமான கொட்டேஷன்ஸ் சொல்லலாம்.
Pain is pain, broken is broken. Fear is the biggest disability of all and will paralyze you more than being in a wheelchair.
உனக்கு இந்த மாதிரி டிசபிலிட்டி இருக்கும்போது வலிங்கிறது வலி தான், அதுக்கு மேல அதை பற்றி யோசிக்க ஒன்றும் இல்லை, தைரியமா முன்னேறு அப்படிங்கிறதான் அந்த message.
Fear is often described as false evidence appearing real.
இது ஒரு interesting definition. False evidence appearing real அப்படிங்கிறதான் ஃபியர். அதாவது தேவையற்ற ஒரு விஷயம். அச்சம் என்பது மடமையடான்னு சொல்லுவாங்க இல்லையா, அச்சம் என்பது தேவையற்றது, அது ஒரு காணல் நீர். தைரியமா போனீங்கன்னா நீங்க நினைக்கிறது நினைக்கிறது நடக்கும் அப்படிங்கிறது.
If you can't get a miracle, become one.
Miracle நடக்கலன்னு நீ நினைச்சேன்னா நீயே மிராக்கிளா மாறிடு, நீயே ஒரு அதிசயமா அற்புதமா மாறிடு அப்படிங்கிறதான். அந்த வகையில நிக் வுஜிசிக் ஒரு அதிசய மனிதர். இரண்டு கால்கள் இல்லை, இரண்டு கைகள் இல்லை, கவலையும் இல்லை, நான் ஜெயித்து கொண்டிருக்கிறேன், நீங்களும் ஜெயித்து முன்னேறுங்கள் அப்படிங்கிறதான் நிக் வுஜிசிக் சொல்லக்கூடிய வாழ்க்கை பாடம். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.